அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து சூரா அல் முல்க் தொடர். வாழ்வொழுங்கு. இதுவரை வாழ்வின் பொருளை விளக்கி வந்த அத்தியாயம் அடுத்து அப்பின்னணியில் அமையும் வாழ்வொழுங்கு அல்லது வாழும் முறை பற்றி விளக்குகிறது.
வசனங்கள் 12 தொடக்கம் 15 வரை.
மனித வாழ்வின் பொருளை முன்னைய வசனங்கள் விளக்கின. இந்த வசனங்கள் அதன் அடிப்படையில் அமையும் வாழ்வொழுங்கை இரண்டு பிரிவுகளாக விளக்கியுள்ளன. ஒன்று, இறை பிரக்ஞையோடு வாழும் அக வாழ்க்கை. இரண்டு, பௌதிக உலகத்தோடு உறவாடி வாழும் வெளி உலக வாழ்வு. இவ்விரு வாழ்வும் இணைந்ததே இறைவன் எதிர்பார்க்கும் வாழ்வு என்பதுதான் அல் குர்ஆன் விளக்க வரும் உண்மையாகும். இப்போது இதனை தெளிவாக விளங்கிக் கொள்ள ஒவ்வொரு வசனமாக நோக்குவோம். இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்து வ அஜ்ருன் கபீர். தமது இரட்சகனை புலன்களுக்கு அப்பாற்பட்டு அவன் மறைவாக இருக்கும் நிலையிலும் பயப்படுவோருக்கு பாவ மன்னிப்பும் பெரும் கூலியும் உரியதாகும். இவ்வசனத்திற்கு இரண்டு கருத்துக்களை அல் குர்ஆன் விளக்குரை ஆசிரியர்கள் கொடுக்கிறார்கள். ஒன்று, இறைவன் மனிதனை புலன்களுக்கு எட்டாது மறைவாக உள்ளான் என்ற நிலையில் இறைவனை பயந்து வாழ்பவர்கள். இரண்டு, மனிதர்களின் கண்களில் படாது தனியாக இருக்கும்போது இறைவனை பயந்து வாழ்பவர்கள். அவர்கள் தமது இரட்சகனை அவன் மறைவாக இருக்கும்போது பயப்படுவார்கள். அவர்கள் தங்களது இரட்சகனை தாம் மறைவாக இருக்கும்போது பயப்படுவார்கள் என இரு வகையில் இந்த வசனத்துக்கு கருத்து கொள்ள முடியுமாக இருப்பதே இவ்விரு விளக்கங்களை இவ்வசனத்திற்கு கொடுக்கக்கூடியதாகியது. இவ்விரு கருத்துக்களையுமே சில அல்குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் கொடுத்துள்ளனர். ஏனெனில் இவை ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்கள் அல்ல. இறை நம்பிக்கை என்பது நேரடியாக இறைவனை பார்ப்பதன்று, அறிவுபூர்வமாக அவன் பற்றி தேடி அறிந்து இப்பிரபஞ்சத்துக்கு ஒரு கடவுள் உள்ளான் என திட்டவட்டமாக நம்பிக்கை கொள்வதாகும். அந்த இறைவன் நாம் செய்பவற்றை அவதானிக்கிறான், அறிகிறான் என்று உறுதி கொள்வது அந்த நம்பிக்கையின் இரண்டாவது பகுதியாகும். இறைவன் என்னை கண்காணிக்கின்றான் என்பதை எந்நேரமும் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுவது என்பது இறை நம்பிக்கையின் அடுத்த நிலையாகும். பயப்படுபவர்கள் என்ற பிரயோகத்தின் மூலம் இதனையே இவ்வசனம் கூறுகிறது. அவ்வாறன்றி இப்பிரபஞ்சத்திற்கு கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நின்றுவிட்டால் அது ஓர் அறிவு, இறை நம்பிக்கை அன்று. அவர்கள் தங்களது இரட்சகனை தாம் மறைவாக இருக்கும்போது பயப்படுவார்கள் என்ற இவ்வசனத்திற்கு கொடுக்கப்படும் அடுத்த கருத்து மேற்கூறிய விளக்கத்தை மேலும் தெளிவுபடுத்துகிறது. மனிதர்களின் கண்களில் படாது தனித்திருக்கும் போது பாவ காரியங்களில் ஈடுபடாதிருப்பதும் நற்காரியங்களை செய்வதும் இறைவனை அவன் மறைவாக இருக்கும் போதும் பயப்படுதல் என்ற கருத்தை மிகச் சரியாகவே காட்டுகிறது.
மனிதர்களோடு கூட்டமாக இருக்கும்போது ஒரு வகையாகவும் தனித்திருக்கும் போது இன்னொரு வகையாகவும் செயற்படுவது என்பது முகஸ்துதியை அல்லது நயவஞ்சகத்தனத்தை காட்டும், அல்லது குறைந்தது அது இறை நம்பிக்கையின் பலவீன நிலையை காட்டுவதாக அமையும். இறை நம்பிக்கை பற்றி இங்கு விளக்கப்பட்ட இரு கருத்துக்களையும் சுட்டிக்காட்டும் இரு ஹதீஸ்களை கீழே தருகிறோம். மிகச் சிறந்த முறையில் நடத்தல் என்பது இறைவனை நீ அவனை பார்ப்பது போல் வணங்கி வழிபடுவதாகும். நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கிறான். ஆதாரம் சஹீஹ் அல் புகாரி. இறுதி விசாரணை நாளிலே நிழலற்ற மஹ்ஷர் வெளியில் இறைவனின் அரிசின் கீழ் நிழல் பெறும் 7 பேரை இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட போது அவர்களில் சிலராக கீழ்வருவோரையும் குறிப்பிட்டார்கள். வலது கை செலவழித்ததை இடது கை அறியாத அளவு மிக மறைவாக தர்மம் செய்யும் மனிதன், தனியே இருந்து இறைவனை நினைவு கூர்ந்து கண்ணீர் வடித்தவன், அந்தஸ்தும் அழகும் கொண்ட ஒரு பெண் அழைத்த போது நான் இறைவனை பயப்படுகின்றேன் என கூறிய மனிதன். ஆதாரம் சஹீஹ் அல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். இப்போது இவ்வசனத்தில் வரும் பயப்படுபவர்கள் என்ற பிரயோகத்தை நோக்குவோம். சற்றும் வலுவா இறைநீதி, செய்த குற்றத்திற்கான தண்டனையை தவிர்க்க பிரதியீடு எதுவும் கொடுக்க முடியாத சூழல், இறைவனின் பிடியிலிருந்து எவ்விதத்திலும் தப்ப முடியா நிலை என்ற காரணங்கள் இறைவன் பற்றிய பயத்தை மனித உள்ளத்தில் உருவாக்க தூண்டிவிடுகின்றன. இதுவே தமது இறைச்சலை பயப்படுபவர்கள் என்ற பிரயோகத்தின் பொருளாகும். அவ்வாறின்றி இறைவன் கடுமையும் தண்டிக்கும் மனப்பாங்கும் கொண்டவன் என்பதால் இப்பயம் உருவாகிறது என கொள்வது இறைவன் பற்றிய தவறான புரிதல்களில் விளைவாகும். பாவ மன்னிப்பும் பெரும் கூலியும் என்ற வசனத்தின் அடுத்த பகுதியை இனி விளங்க முயல்வோம். கண்களால் காணாத இறைவனை பயந்து வாழ்வதும், மனிதர்களின் கண்களிலிருந்து மறைந்து தனிமையாக இருக்கும்போது இறைவனை பயந்து தூய்மையான நடத்தை கொண்டு வாழ்வதும் இவ்வசனம் குறிப்பிடும் பெரும் வெகுமதிக்கு மனிதனை தகுதியுடையவனாக்கும் இரு பெரும் பண்புகள் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் கண்களால் காணாது அறிவாலும் மனதாலும் மட்டும் அறிந்து உணர்ந்து பயப்படுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாகும். அவ்வாறே மனிதர்களோடு கூட்டமாக இருக்கும்போதும் தனிமையில் இருக்கும்போதும் ஒரே வகையான நடத்தை கொண்டு இயங்குவது என்பது சிறந்த மனப்பக்குவம் கொண்டவர்களுக்கே சாத்தியமானதாகும். இங்கே குறிப்பிடப்படும் வகையில் இறை பயம் கொண்டவனாக மனிதன் ஆகிவிட்டாலும் கூட அவனால் ஒருபோதும் பாவம் செய்வதிலிருந்து முழுமையாக மீள முடியப் போவதில்லை. எனவே அவனது வாழ்வின் ஆங்காங்கே அவன் விடும் தவறுகளை இறைவன் மன்னித்து விடுகிறான். இப்போது அத்தியாயம் இக்கருத்து பின்னணியில் இறை கண்காணிப்பு என்ற கருத்தை மேலும் விளக்குகிறது.
வஅசிர்ரு கௌலஹும் அவிஜ்ஹரு பிஹி இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதூர். நீங்கள் இரகசியமாக பேசுங்கள் அல்லது பகிரங்கமாக பேசுங்கள், உள்ளங்களில் உள்ளவற்றை அவன் நன்கறிகிறான். அலா யஅலமு மன் ஹலக வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர்.
படைத்தவன் அறிய மாட்டானா? அவன்தான் நுட்பமான அறிவுடையோன், ஆழ்ந்த அறிவு கொண்டோன்.
இறைவனை பயப்படுவது என்பது இறை கண்காணிப்பை அறிந்து உணர்வதாவதாகும். அக்கண்காணிப்பு என்பது எத்தகையது என்பதனை இவ்வசனங்கள் இரண்டும் விளக்குகின்றன.
இறைவனைப் பொறுத்தவரையில் இரகசியமானது, வெளிப்படையானது என விடயங்களை வேறுபடுத்தி நோக்க முடியாது. இரண்டும் அவனிடத்தில் ஒரே தரமானவை. இரண்டையும் ஒரே வகையில் அவன் அறிகிறான் என முதல் வசனம் கூறுகிறது. அதனை விளக்கும் வகையில் தொடர்ந்து அவ்வசனம் உள்ளங்களில் இருப்பவற்றையும் அவன் அறிகிறான் எனக் கூறுகிறது. உள்ளங்களில் இருப்பவை என்பதற்கு அத்தியாயம் பிரயோகித்த சொல் தாத் அல் சுதூர் என்பதாகும். தாத் என்ற சொல் உரியவை என்ற கருத்தை கொடுக்கிறது. இந்த வகையில் உள்ளங்களுக்கு உரியவை என்ற கருத்தை தாத் அல் சுதூர் என்ற பிரயோகம் கொடுக்கிறது.
இப்பின்னணியிலேயே இமாம் தபரி உள்ளத்தில் மறைந்திருப்பவை என்றும், இமாம் ஹாலி அல் பைலாவி இரகசியமாகவோ பரகசியமாகவோ வெளியிட முன்னால் உள்ளத்தில் மறைந்திருப்பவை என்று சற்று விளக்கமாகவும் இதனை தெளிவுபடுத்துகிறார்கள். இவ்வாறு மனிதன் இரகசியமாகவோ வெளிப்படையாகவோ வார்த்தைகளாக வெளியிட முன்னால் உள்ளத்தில் புதைந்துள்ள எண்ணம், நாட்டம் போன்றவற்றை இது குறிக்கிறது. இவற்றை அறியும் இறைவனுக்கு இரகசியமும் பகிரங்கமும் ஒன்றே என்பது மிக தெளிவானதாகும். நாம் மனிதர்களுக்கு முன்னால் பகிரங்கமாக பாவம் செய்ய மாட்டோம். அவ்வாறாயின் நாம் எவ்வாறு இறைவனின் முன்னால் பாவம் செய்ய முடியும்? இறைவனை பொறுத்தவரையில் நாம் பகிரங்கமாகவோ இரகசியமாகவோ பேசும் செய்யும் எல்லாம் ஒன்றுதான். இரகசியம் என்றொன்று இறைவனை பொறுத்தவரையில் கிடையாது. எனவே யார் பகிரங்கமாக பாவம் செய்வதை தவிர்த்த போதிலும் இரகசியமாக அப்பாவத்தை செய்கின்றாரோ அவர் மக்களுக்கு பயந்தே அதனை செய்கின்றார், இறைவனுக்கு பயந்தில்லை. இது இறைவனின் பெருமையை மதிக்காததாகும், அவனுடனான பண்பற்ற உறவாடலும் ஆகும். இவ்வாறு இறைவன் எல்லா நிலைகளிலும் மனிதர்கள் பற்றி அறிவதற்கான காரணத்தை அடுத்த வசனம் கூறுகிறது. படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் தான் நுட்பமான அறிவுடையோன், ஆழ்ந்த அறிவு கொண்டோன். அவன் படைத்தவன் என்பதால் இரகசியமாகவோ பகிரங்கமாகவோ வெளிப்படுத்தாத உள்ளத்தில் மறைத்திருப்பவற்றையும் அவன் அறிகிறான். ஒரு பொருளை ஆக்குபவன் தனித்தனியாக அதன் ஒவ்வொரு உறுப்பையும் பகுதியையும் ஆக்கி அவற்றை எடுத்து பொறுத்து முழுமையாக ஒரு பொருளாக ஆக்குகிறான். இப்பின்னணியில் மனிதனை படைத்த இறைவன் நிச்சயமாக மனித உடலின் அவனது ஆன்மாவின் இயக்கங்களை அறிந்தவன் என்பதில் சந்தேகப்பட என்ன இருக்கிறது? அத்தியாயம் இங்கு பேசி வந்த கருத்துக்கு பொருந்தும் வகையிலான இரண்டு இறை திருநாமங்களோடு இவ்வசனம் முடிவடைகிறது. அவன்தான் நுட்பமான அறிவுடையோன், ஆழ்ந்த அறிவு கொண்டோன். லத்தீஃப் என்ற பிரயோகத்தை நுட்பமான அறிவுடையோன் எனவும், என்ற பிரயோகத்தை ஆழ்ந்த அறிவுடையோன் எனவும் மொழிபெயர்த்தோம்.
ஹபீர்.
பொருட்கள் விடயங்களது நுண்ணிய மறைவான பகுதிகளை அறிவோன் என்பதும் அவற்றை ஒழுங்குபடுத்த நுட்பமாக செயல்படுவோன் என்பதும் லத்தீஃப் என்பதன் பொருளாகும்.
எப்பொருளையும் அதன் ஆழத்தில் போய் அறிவதால் அவற்றின் உண்மை நிலை அவனது அறிவை விட்டு மறையாது என்பது என்ற திருநாமத்தின் பொருளாகும்.
ஹபீர்.
அவன்தான் என்ற பிரயோகம் அந்த இறைவனுக்கு மட்டுமே இத்தகைய அறிவுள்ளது என்ற பொருளை கொடுக்கிறது. இந்த வகையில் இவ்விரு திருநாமங்களும் இறை அவதானத்தின் ஆழத்தை சொல்வதாக அமைந்துள்ளன. வாழ்வின் பொருள் சோதனைதான் என்ற கருத்தின் அடியாக தோன்றும் அடிப்படையான வாழ்வொழுங்கையே இதுவரை நாம் பார்த்த வசனங்கள் விளக்கின. அது அக உலக சார்ந்ததும் அதன் விளைவான நடத்தை சார்ந்ததுமாகும் என்பது இங்கே தெளிவாகிறது. வாழ்வை சோதனையாக பார்த்து மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு மானுட விழுமியங்களை முதன்மைப்படுத்திய தூய வாழ்வொன்று மேற்கொள்ளலே இந்த வாழ்வொழுங்கின் விரிந்த பொருளாகும். மக்காவில் இறங்கிய அத்தியாயங்களின் முதன்மையான கருத்து இதுவேயாகும். இதனை முதன்மைப்படுத்தியே அவற்றின் விளக்கங்கள் அமைந்துள்ளன. அடுத்து வரும் அத்தியாயங்களிலும் இதன் உண்மையை நாம் காண்போம். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.